Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆபிரகாம் ஓஸ்லர் என்கிற மலையாள கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஜெயராம் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. இவர் ஒரு காட்டேஜில் அவரோட ஒய்ஃப் மற்றும் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் உடனடியாக நீங்கள் கிரைம் சீனுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. ஜெயராமும் உடனே கிளம்பி போறாரு. அவர் போயிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு தெரிய வருது அது ஒரு ஃபேக் கால்னு. ஜெயராம் திரும்ப வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவரோட ஒய்ஃபும் அவரோட பொண்ணும் காணாம போயிருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்து சில வருஷங்கள் ஆனாலும் அந்த சம்பவத்தை ஜெயராமால மறக்க முடியல. அவர் ரொம்பவே டிப்ரெஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல ஊருக்குள்ள தொடர்ந்து ஒரே பேட்டர்ன்ல கொலைகள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஜெயராம் கள இறங்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஊருக்குள்ள தொடர்ந்து கொலைகள் நடக்க என்ன காரணம், இந்த கொலைகளை பண்றது யாரு, எதுக்காக பண்றாங்க, ஜெயராமோட ஒய்ஃபும் குழந்தையும் திரும்ப கிடைச்சாங்களா இல்லையா, இது எல்லாத்துக்கான விடை தான் இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தை மிதுன் மானுவல் தாமஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜெயராம், அனஸ்வரராஜன், அர்ஜுன் அசோகன், ஷாஜு குரூப், சாய்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட பெரிய பிளஸ் இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன் தான். ஒவ்வொரு சின்ன சின்ன க்ளூ வச்சு ஜெயராம் அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாரு. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஜெயராம் அவரோட போலீஸ் கதாபாத்திரத்தை ரொம்ப சட்டில்டா சூப்பரா பண்ணியிருக்காரு. அவர் வர ஒவ்வொரு சீன்லயும் தன்னோட ஃபேமிலி தன் கூட இல்லைங்கிற ஏக்கம் அவர் முகத்துல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அவர் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. இந்த கொலைகள்லாம் யார் பண்றா அப்படிங்கிறத ரிவீல் பண்ற சீன் சர்ப்ரைஸா இருந்தது. இந்த கொலைகள் நடக்கிறதுக்கான காரணமும் இம்பேக்ட்ஃபுல்லா இருக்கு. படத்துல கொலையாளிகளுக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரியும் அந்த பிளாஷ்பேக்ல வர லவ் ஸ்டோரியும் சுவாரஸ்யமா இருக்கு. படத்தோட பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள த்ரில்லிங் சீன்ஸ்லாம் அடுத்து என்ன நடக்கும், யார் அந்த கொலைகாரன், எதுக்காக இப்படி பண்றான்னு நாம எக்ஸ்பெக்டேஷனோட பாக்குற அளவுக்கு இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸை செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுக்குற மாதிரி இன்கம்ப்ளீட்டா முடிச்சிருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட டியூரேஷன் படத்துக்கு ரொம்ப பெரிய மைனஸா இருக்கு. படத்தை இன்னுமே கிரிப்பா கட் பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள பிளாஷ்பேக் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அது ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் ஃபர்ஸ்ட் ஹாப்லயே முடிஞ்சிருந்தனால செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் போரிங்கா இருக்கு. படத்துல ஒரு சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.